தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி நான் வந்து போன வீடியோவில் சொன்ன விஷயம் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அதாவது அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோ இப்படி இந்த ப்ளவுஸ் எடுக்கக்கூடிய அளவு வச்சு அடுத்து வந்து இதே அளவு வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வெட்டி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அன்னைக்கு எடுத்த அந்த அளவுல தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வெட்டி காட்ட போகிறேன். அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி அளவு 36 சைஸ் கொண்ட ஒரு ப்ளவுஸ். இது வந்து ஒரு சாதா ப்ளவுஸ். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வெட்டக்கூடிய இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து 62 இன்ச்சு கொண்ட ஒரு துணி. அந்த துணியில வந்து ப்ளவுஸ் வெட்டும்போது எப்படி வந்து நம்ம வெட்டுறது, ஸோ இந்த துணி வந்து இப்படி இருக்குன்னா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெட்டக்கூடிய வந்து அந்த ப்ளவுஸ் துணி வந்து கொஞ்சமே சாஃப்ட், கொஞ்சம் க்ரீம் கலரில் உள்ள ஒரு மெட்டீரியல். ஸோ இதில் வந்து மார்ஜின் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்ச மாதிரி தெரியும். பட் உங்களுக்கு மார்ஜின் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து என்னதான் ஒரு ப்ளவுஸ் வெட்டும்போது அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம வந்து அளவாக மாற்றி அதை வெட்டும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறத இதில் நான் சொல்லியிருக்கேன். பட் மார்ஜின் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாலும் ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு இவங்க ஒரு வித்தியாசமான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்க்குறதுக்கே ரொம்பவே அகலமாக இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியலில் தான் நம்ம இப்போது ப்ளவுஸ் வந்து வெட்ட போகிறோம். இந்த ப்ளவுஸோட லைனிங்கோட அகலம் மட்டும் கிட்டத்தட்ட 62 இன்ச்சு இருக்குது இந்த ப்ளவுஸோட அகலம் வந்து. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ ஆர்டினரி ப்ளவுஸ் வந்து வெட்ட போகிறோம், அதாவது சாதா ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். இது வந்து காட்டன்லேயே சம்திங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவ்வளோ அகலமான ஒரு மெட்டீரியல் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஸோ டபுள் 62 இன்ச்சு அகலமாக இருக்குது. ஸோ கரவசத்தை வழக்கம் போல் எந்த விஷமும் மாற்ற வேணாம். இப்போ நார்மலாக நம்ம வந்து மெட்டீரியல் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து 75 76 பாயிண்ட் தான் இருக்குது. இருந்தாலும் அகலம் ரொம்பவே இருக்குது அப்படிங்கிறனால இந்த மெட்டீரியல் வந்து ரொம்பவே சரியான அளவில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது ஆர்டினரி ப்ளவுஸுங்கிறனால ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும் தைக்கிறதுக்கு. ஓகே, இப்போ வந்து வெட்டிக்கலாம். பேசிக்காக இதில் கீழே பிடிமானத்துக்குன்னு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம விடுவோம். ஸோ அதே அளவு விட்டுக்கலாம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கீழே வந்து எக்ஸ்ட்ரா படி கொடுக்க வேணாம், இதுலேயே மடித்து தைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த துணி வந்து கீழே ரொம்ப 2 மடிப்பாக கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக நம்ம 1.25 இன்ச்சு கொடுப்போம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு வைக்கிறேன்.
நான் வைக்கக்கூடிய அளவு இவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்குலாம் யாரும் இந்த அளவுக்கு நான் வைக்க மாட்டேன் கீழே பரிமாணத்துக்கு. ஸோ 2.5 இன்ச்சுங்கிறது பாருங்கள். ஸோ இது வந்து இப்படி மடித்து இப்படி கொடுக்கணும் தைக்கும்போது. அதனால் ரொம்ப கீழே பட்டி வந்து கொஞ்சம் துணி வந்து திக்காக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த அளவு கொடுக்குறேன். ஸோ 2.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். இந்த ப்ளவுஸோட உயரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க 14 இன்ச். 14 இன்ச்சுக்கு பதிலாக நம்ம இப்போது 14.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸோட ரெடி அளவு 36, அதில் 4ல் ஒரு பாகம் 18 இன்ச்சு மார்க்கெட்டில் எடுத்திருக்கோம். 18 18 36, 36ல் ஒரு 36ல் பாதி 9 இன்ச், 9 + 1.5 இன்ச். ஓகேங்களா? அதே போல் இங்கேயும் 9 + 1.5 இன்ச்சு. ப்ளவுஸோட உயரம் 14.5. ஓகேங்களா? இது வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அந்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவுகள் ஷோல்டர் அளவு இருக்கோ அதை வந்து அப்படியே இந்த அளவில் ஃபாலோ பண்ணுறோம். இந்த ப்ளவுஸுக்கு ஷோல்டர் அளவு நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஷோல்டர் அளவு 5.75, இதில் வந்து கீழே 2.75, கழுத்தோட அகலம் 2.75. ஓகேங்களா? கழுத்தோட உயரம் 8.25 இன்ச்சு பார்த்துருப்பீங்க, 8.25. அதே போல் மேலே அளவு விட கீழே இன்ச்சு 1/4 இன்ச்சு அதிகமாக, கீழே 3 இன்ச். ஷோல்டர் 5.75, கழுத்து வந்து 2.75, கழுத்தோட அகலம் மேலே இருக்கிறத விட 1/4 இன்ச்சு அதிகமாக. ஓகே, ஸோ இதுதான் வந்து அந்த ப்ளவுஸில் உள்ள ரியாலிட்டி அளவு. அந்த ப்ளவுஸில் உள்ள அளவு அப்படியே எடுத்துருக்கோம். ஆம்கோல் அளவு இதில் 5.5 இன்ச்சு நம்ம பார்த்தோம். 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். 5.5 இன்ச். இதில் வந்து 1.5 இன்ச்சு வழக்கமாக நம்ம ஸ்பேஸ் வச்சுருப்போம். இந்த அளவை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த ப்ளவுஸில் இருந்தது. ஸோ இதில் வந்து இப்போது இவங்க ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம கை அளவு எடுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு அளந்து காட்டியிருப்பேன். ஸோ ஆம்கோல் அளவு 16 இன்ச். ஸோ 16 இன்ச்சு வர்றான்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், இங்கே மேலே 1/4 இன்ச்சு பிடிப்போம் இல்லையா, அந்த 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு 16 இன்ச். ஓகேங்களா? நல்லா பாருங்கள்.
16 இன்ச் ஆம்கோல் சுற்றளவு வருது. ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக தான் வருது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கம்மியாக வரும்போது நம்ம ப்ளவுஸ் கை ஏற்றும் போது 16 இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இதுவே வந்து அதிகமாக வந்துடக்கூடாது. ஓகேங்களா? நல்லா பாருங்கள். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவு தான் கம்மியாக இருக்குது. இந்த அளவு கம்மியாக இருந்தாலும் கை ஏற்றும் போது அவங்களுக்கு வந்து 16 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு ரெடியாக வந்துடும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து வெட்டிக்கலாம். நமக்கு வந்து துணியோட அகலம் நிறைய இருந்ததுன்னா at the same time point of மெட்டீரியலில் அகலம் கம்மியாக இருந்தாலும், அதாவது துணி கம்மியாக இருந்தாலும் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து வெட்டிக்கலாம். அவ்வளோதான். பிடிமானத்துக்கு கீழே பிடிமானத்துக்கு இது வந்து மடிக்கும்போது இந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம். ஸோ அவங்க இப்படி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதனால தான் இப்படி கொடுத்துருக்கேன். கழுத்தோட அகலம் இதில் கை வந்து வெட்டிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் துணி வந்து ரொம்ப அகலம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கையோட அளவுக்கு தேவை என்னவோ அதை மட்டும் நம்ம வந்து வெட்டிக்கலாம். இதில் வந்து நார்மலாக நம்ம கை வெட்டும்போது கரவசத்தை கீழே தான் போட்டு வெட்டுவேன். பட் இது துணி ரொம்பவே அகலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால ஸோ இதில் வந்து நம்ம இப்படி வெட்டிக்கலாம். பாருங்கள், நல்ல அகலம் இருக்குது. கையில் பிடிமானத்துக்கு வழக்கம் போல் நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால 1.25 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து ஸ்பேஸ் விட்டுக்கலாம். பாருங்கள், 1.25 இன்ச். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து கை நீளம் 8.5 இன்ச். 8.5 இன்ச்சுக்கு பதிலாக நம்ம 9 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே போல் 9 இன்ச் ஆப்போசிட் சைடில் வச்சுக்கலாம். இதில் கையோட இந்த ஆம்கோல் ரவுண்டுக்கு நம்ம இதில் 3.25 இன்ச்சு எடுத்துக்கலாம். ஓ, இவங்களுக்கு கையோட முன் சுற்றளவு 11 இன்ச், 5.5, ஆம்கோல் அளவு 6.5. இந்த அளவு தான் நம்ம வந்து ப்ளவுஸோட அளவு எடுக்கும்போது அந்த அளவு நம்ம பார்த்தோம். ஸோ அவங்க ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து இப்போ வெட்டுறோம்.
ஓகேங்களா? கையோட முழு வடிவமைப்பு இதில் 6.5 இன்ச் வருதுங்களா? அதில் பாதி 3.25, அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம கையோட ரவுண்ட் ஷேப், இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கையோட கவர் தட்டு. இப்படி தான் வந்து எடுக்கணும். இப்போ வந்து இவங்களோட ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம அளந்துருந்தோம் இல்லையா, 16 இன்ச், அதே 16 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாம். 8 8 16. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. 8 இன்ச் 16 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு பர்ஃபெக்டாக வருது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து இதை கையை வந்து வெட்டிக்கலாம். இது நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கையோட மடிப்புக்கு இந்த மாதிரி வந்து கிராஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மடிப்புக்கு வந்து நல்லா துணி வந்து தெரியும். ஓகேங்களா? மறுபடியும் இப்போ அளவு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த கையை அளவு எடுக்கும்போது நம்ம வந்து இப்படி கிராஸில் தான் அளவு எடுத்திருப்போம். இங்கே பாருங்கள், இதை டேப் இந்த இடத்துல வச்சு இப்படி இழுத்து தான் அளவு எடுத்திருப்போம். பாருங்கள், இழுத்து அளவு எடுக்கும்போது 16 இன்ச், 8 8 16 இன்ச்சு கரெக்டாக வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் கையோட கவர்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அவங்களோட கையோட வடிவமைப்பு அவங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து கையோட கவர் தட்டை வச்சு இந்த ப்ளவுஸ்லேயும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். பாருங்க, அறுக்காத்து பாருங்கள், ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் டிஃப்ரெண்ட் வருது. ஸோ இது எதனால் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் ஆம்கோல் எப்போவுமே ப்ளவுஸில் பேக் பீஸில் வெட்டும்போது ஒரு சின்னதாக இருந்துட்டால் பரவாயில்ல, பட் பெருசாக மட்டும் நம்ம வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி என்ன தான் அளவுகள் வந்து எடுத்தாலும் நம்ம வெட்டும்போது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது, பிடிமானத்துக்கு ஏற்றார் போல். இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளவுஸில் அளவு எடுத்தால் நம்ம வெட்டும்போது எப்படிலாம் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதற்காகத்தான் இந்த மாதிரி கரெக்ஷனோட உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும்போது உங்களுக்கு வந்து அது அப்படியே தெரியும், அதாவது என்னென்ன அளவு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். அதுவே நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவை எடுத்து அதை நீங்கள் வெட்டும்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கரெக்ஷன் என்னங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு வந்து வெட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இதில் வந்து குழப்பமடைய தேவையில்லை, அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பேசிக்காக இப்போ முழுமையான அளவுகள் வந்து நம்ம மார்ஜின் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நீங்கள் சைடில் வந்து அளவு நான் சொல்லியிருப்பேன். ப்ளவுஸுக்கு வந்து சைடு 6 இன்ச்சு வைக்கணுன்ட்டு 6. இந்த ப்ளவுஸோட உயரம் 13 இன்ச், 13.5 இன்ச் சொல்லியிருப்பேன். ஸோ 13.5னா நீங்கள் பாருங்கள், 13.5 இன்ச்சு பதிலாக 14 இன்ச் நம்ம வந்து அரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். ஏன்னா வந்து இது கிராஸ் கட்டிங். ஓகே, இப்போ இதுலேருந்து 1.5 இன்ச்சு கம்மியாக நம்ம ப்ளவுஸோட முன்பகுதியோட ரவுண்டுக்கு மார்ஜின் வச்சுக்கணும். முன் கழுத்தோட உயரம் 6.5 இன்ச். ஓகே, இந்த ப்ளவுஸில் வந்து டாட்டோட அளவு நீங்கள் வந்து அந்த அளவு நோட் பண்ணியிருப்பீங்க, 3.75. ஓகேங்களா? ஸோ இதே 3.75 இன்ச் பாருங்கள், இங்கேயும் வச்சுக்கணும். இப்போ இந்த அளவு எடுத்துடலாம். எடுத்துட்டு ஸோ இந்த 3.75 நடுப்பகுதியில் மார்ஜின் வச்சுக்கணும். இப்போ இதில் 13.5 இன்ச்சுக்கு பதிலாக 14 இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும், இருக்குது.
இதில் டாட்டோட பிடிமானத்துக்குன்னு நான் வந்து 1.25 இன்ச் சொல்லியிருந்தேன். 1.25 ப்ளஸ் 1.25. இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து கழுத்தோட அகலம், முன் கழுத்தோட அகலம் வந்து அதில் சொல்லியிருப்பேன். பட் அதோட கீழே வைக்கக்கூடிய அகலம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். மேலே வந்து 2.75, கீழே வந்து 3 இன்ச்சு வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு அமைப்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து நான் டாட்டோட உயரம் 3 இன்ச்சு சொல்லியிருப்பேன். 3 இன்ச் மார்ஜின் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து அரை இன்ச்சுக்கு மேலே நடு டாட், இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஆம்கோல் டாட். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம், இந்த ப்ளவுஸோட கீழே டாட் முடிஞ்ச போது கீழே உள்ள அமைப்பு வந்து அளவு நான் 3 இன்ச் சொல்லியிருப்பேன். பாருங்கள், 3 இன்ச் வருது. அதே போல் இங்கே சைடில் வந்து உங்களுக்கு 7 இன்ச்சு சொல்லியிருப்பேன். பட் 7 இன்ச்சு வரல. இதில் நேராக மார்க் பண்ணும்போது 7 இன்ச்சு வரல. இப்போது 7 இன்ச்சு வேணும். இப்போது 7 இன்ச்சு மார்ஜின் வச்சுட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் அளவு வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து அளவு இப்படி தான் நீங்கள் வந்து பண்ணணும். அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டும்போது உங்களுக்கு வந்து சைடில் எவ்வளோ வருது, குக்கி பீஸ் அளவு எவ்வளோ வருது, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. ஸோ அதற்காகத்தான் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்துட்டு அதை எப்படி வெட்டுறது, வெட்டும்போது அந்த கரெக்ஷனோடு சேர்த்து எப்படி செக் பண்ணி வெட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் இதை வந்து வெட்டிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வெட்டும்போது ரொம்பவே கவனமாக வேணும். ஆனால் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் அவசரப்படாமல் வெட்டணும். இதுதாங்க ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம அளவு எடுத்தோம்னா அதை எப்படி செக் பண்ணி வெட்டணுங்கிறத இதில் உங்களுக்கு முழுமையாக சொல்லியிருக்கேன். இப்போ இதில் வந்து கரெக்ஷன் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இந்த ப்ளவுஸ்க்கு உண்டான பட்டி வந்து வெட்டிக்கலாம்.
கரெக்ஷன் பார்க்கணும் அப்படிங்கிறது நீங்கள் ஷோல்டர்லேருந்து வச்சு பாருங்கள். ஷோல்டரில் எந்த கரெக்ஷனும் இல்லை. அதே போல் சைட்லேயும் முன்பகுதியில் எந்த கரெக்ஷனும் இல்லை, சின்ன சின்ன கரெக்ஷன் தான் வருது. பாருங்கள், இப்போ இதுலேருந்து ஓரளவுக்கு மட்டும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இங்கே கரெக்டாக வரணும். சின்ன சின்ன கரெக்ஷன் தான். ஓகேங்களா? இப்போ கழுத்தளவு எல்லாமே பர்ஃபெக்டாக அதில் என்ன நம்ம அளந்தமோ அது கேட்டால் போல் ப்ளவுஸ் வெட்டினா எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதில் இதே அளவுக்கு உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி ஷோல்டர் லூஸ், இந்த மாதிரி ஆம், இந்த மாதிரி கழுத்து லூஸ் ஏதாச்சும் வருது, இதே அளவில் வருதுன்னா நீங்கள் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல லேசாக இப்படி வரைஞ்சி இதை வந்து நீங்கள் வந்து வெட்டிக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. மற்றபடி இந்த அளவுகள் எல்லாமே ஓகே. இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பட்டி அளவு வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஸோ நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது நம்ம வந்து பட்டியை வந்து கொஞ்சம் டபுளாக கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அதனால் துணியும் வந்து இதில் தாராளமாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த பட்டியோட அமைப்புக்கு கொஞ்சம் பெரிய துணியாக தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து நேராக மார்ஜின் வச்சுக்கோங்க. பேக் தட்டை விட ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். ஓகேங்களா? இப்போ இதுதான் கீழே உள்ள அமைப்பு. இப்போ இதில் பாருங்கள், இந்த ரெண்டு டாட் இதையும் பிடிக்கணும். பிடிச்சி இந்த இடத்துல நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு இதை இப்படியே வந்து பாருங்கள், இப்படி பிளேஸ்மெண்ட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு சைட்லையும் இங்கே முன்னாடியும் எந்த ஒரு கிராஸும் வந்துடக்கூடாது. இப்படி நேராக வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், ப்ளவுஸோட பட்டியோட உயரம் 3 இன்ச்சுன்ட்டு. இங்கே மேலே வந்து 1/4 இன்ச்சு பாயிண்ட் பிடிப்போம், அதனால் 1/2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 3னா பாருங்கள், இங்கே 1/2 இன்ச்சு பிடிமான அளவு போக 3 இன்ச் கீழே மடிக்கிறதுக்கு 1 இன்ச். அதே போல் சைடில் வந்து 4 இன்ச்சு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இந்த அளவு பிடிமானத்தோடு சேர்த்து. ஓகேங்களா? இப்படி வரும்போது உங்களுக்கு பாருங்கள், பட்டியோட அமைப்பு இதில் இப்படி கிராஸ் தான் வரும். இப்படி தான் வெட்டணும். ஓகேங்களா?
என்னதான் அளவுகள் வந்து கீழே மார்ஜின் பண்ணாலும் அந்த மார்ஜினை விட மேலே பிடிமானத்துக்கு உண்டான அளவு நம்ம இப்படி வந்து தேவைப்பட்டால் இப்படி வந்து கிராஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு இங்கே தேவையோ அந்த அளவுக்கு 4னா 4, இந்த 3னா 3.5, இந்த மாதிரி வச்சு நம்ம பட்டியோட அளவு அறுக்காத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இது சைடு அதுக்கப்புறம் அறுக்காத்து. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி அளவுகளை கரெக்டாக எடுத்து வெட்டணுங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சந்தேகங்களை நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் 82 48 11 51 0 எப்படி என்னோட அலைபேசி எண்ணிற்கு நீங்களோட கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அனுப்பி வைக்கலாம். இந்த வீடியோ சார்ந்தும் அனுப்பி வைங்க, அப்படிலாட்டி வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறக்காம வந்து அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்களுக்கு கேள்விக்கான விடை நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு பதிலாக வரும், அல்லது தேவைப்பட்டால் இதே போல ஒரு வீடியோவாக வரும். இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.